السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. صدق الله مولانا العلي العظيم. <clears throat> وقال نبينا صلى الله عليه وسلم: لا يزال قدماه ابن آدم يوم القيامة حتى يسأل عن خمس: عن عمره فيما أفناه، وعن شبابه فيما أبلاه، وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه، وما عمل بما علم فيما علم. رواه الترمذي أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம நபி தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. மேலானவர்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி எட்டாவது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். ரமலானுடைய கடைசி நாட்களில் நாம் அனைவர்களும் அமர்ந்திருக்கின்றோம். எனவே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டிய நிறைய அருட்கொடைகளை, நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் சங்கையானவர்களே, இன்னைக்கு நம்ம அதை எந்த வழியில செலவு பண்றோம் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கருத்து கருத்துல வைக்கணும், கவனத்துல வைக்கணும். ஏன்னு சொன்னா, நாம நினைப்போம் இன்னைக்கு நான் செலவு பண்றதெல்லாம் நன்மையான காரியத்துல தானே என்று நாம நினைச்சு செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஷரியத்தை பொறுத்த மட்டிலும் அது ஒரு தீமையான காரியமாக இருக்கலாம்.
அருமையானவர்களே, அதனால நம்ம கஷ்டப்பட்டு ஹலாலான முறையில சம்பாதிக்கக்கூடிய இந்த சம்பாத்தியம் எந்த காரணத்தை கொண்டும் வீண் விரயமாகிடக்கூடாது. அந்த செலவினங்கள் அல்லாஹ்வோட பாதையிலாக இருக்க வேண்டும், ஒன்று சதக்காவாக இருக்க வேண்டும், நன்மையை தேடி தரக்கூடிய செலவினங்களாக இருக்கணும். அது இஸ்ராஃபாக இருக்கக்கூடாது, வீண் விரயமாக இருக்கக்கூடாது. எனவே சங்கையானவர்களே, எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இஸ்ராஃபை நாம் தவிர்ந்துக்கிறோமோ, இன் அல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் தஆலா வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை விரும்பவே மாட்டான், விரும்பவே மாட்டான். அது விரும்பாததுனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளை விரும்புறதுனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய ரஹ்மத்துகளை, அருட்கொடைகளை அல்லாஹ் நம்ம கையில கொடுத்திருக்கிறான். காரணம், நாம சரியான முறையில் செலவு பண்ணுவோங்கிறதுக்காக. சங்கி மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளைய கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனிடத்துல அஞ்சு விதமான கேள்விகள் கேட்பான். லா யஸாலு கதமாஹ் இப்னு ஆதம். அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லாம அவனுடைய கால் ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கவும் முடியாது, பின்னாடி வைக்கவும் முடியாது. ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்க முடியாது, பின்னாடி வைக்க முடியாது, நின்ன மாதிரியே இருப்பான். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு தான் நகர்ந்தனும், அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு தான் நகர்ந்து போகணும். மேலானவர்களே, அதுல சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முதலாவது அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய வாழ்நாளை நீ எப்படி கழிச்ச, உன் லைஃப் எப்படி கழிஞ்சிச்சு, முதலாவது கேள்வி. நாம அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போறோம்? இப்ப நான் அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போறேன்? சங்கையான அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, உன்னுடைய வாழ்நாளை, உன்னுடைய வயதை எந்த வழியில நீ செலவு பண்ண என்ன கேட்டா நான் எப்படி அதை சொல்லுவேன் அல்லாஹ் இடத்துல? இப்ப நான் அந்த நேரத்துல கால்குலேட் பண்ணி பார்ப்பேனா, நான் பிறந்ததுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் எப்படி இருந்தேன், பதினஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எப்படி இருந்தேன், முப்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் எப்படி இருந்தேன், அதுக்கு பிறகு மௌத்து வரைக்கும் நான் எப்படி இருந்தேன், அந்த நேரத்துல நான் கால்குலேட் பண்ணி பார்ப்பேனா அல்லாஹ் இடத்துல நான் என்ன மாதிரி பதில் சொல்வேன்? சங்கையானவர்களே, நான் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இரண்டாவதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வ அன் ஷபாபிஹி ஃபிமா அப்லா, உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழித்தாய்? யங் ஸ்டேஜ், இன்னைக்கு அந்த யங் ஸ்டேஜ் என்று சொல்லக்கூடிய இந்த வாலிப பருவம் இருக்குதே, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அளப்பெரும் ஒரு நிஅமத் அந்த வாலிப பருவத்துல தான். ஆனால் ஷைத்தானுடைய அதிக அதிகமான தூண்டுதலும் அதே வாலிப பருவத்துல தான். மேலானவர்களே, பாவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அந்த வாலிப பருவம். எனவே இந்த வாலிப பருவத்தை நீ எப்படி கழிச்ச? அல்லாஹ் தஆலா கேட்பான், நான் எப்படி பதில் சொல்லுவேன் அல்லாஹ் இடத்துல? வாலிப பருவம்ங்கிறது அந்த பதினஞ்சு பன்னெண்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருப்பது வாலிப பருவம். அந்த வாழ்க்கையை நான் எப்படி கழிச்சேன், அல்லாஹ் இடத்துல நான் என்ன மாதிரி பதில் சொல்ல போறேன்? மேலானவர்களே, மூன்றாவதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபா. நாலாவது வஃபீமா அன்ஃபகா, உன்னுடைய சம்பாத்தியத்தை உன்னுடைய சம்பாத்தியத்தை எப்படி நீ சம்பாதிச்ச, நீ எப்படி வருமானத்தை ஈட்டினாய்?
அந்த வருமானத்தை ஈட்டின வருமானத்தை நீ எந்த வழியில செலவு பண்ணின? மூணாவது கேள்வி, நீ எப்படி சம்பாதிச்ச? நாலாவது கேள்வி, நீ எப்படி அதை செலவு பண்ணின? கண்ணியமானவர்களே, இங்கதான் இந்த ஹதீஸுடைய விளக்கம். நாம சம்பாதிக்கிறது ஹலாலான வழியில சம்பாதிச்சிருப்போம், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்போம், வேர்வைகளை சிந்தி சம்பாதிச்சிருப்போம், குழந்தைகளை மனைவி மக்களை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு போய் வருஷக்கணக்கு நின்று சம்பாதிச்சிருப்போம். எல்லாமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, ஹலாலாக சம்பாதிச்சது. ஆனால் செலவிடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல சங்கையானவர்களே யோசிச்சு செலவு பண்ணணும். இது ஹலாலானதா, இது நல்ல காரியமா, இது அல்லாஹுக்கு பொருத்தமானதா, இது அல்லாஹுக்கு பிடித்தமானதா? நாம கொஞ்சம் விளங்கி செலவு பண்ணிட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நான் தப்பிச்சு விட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் நான் தப்பிச்சுக்கிட்டேன். மேலானவர்களே, இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். இஸ்ராஃப் செய்யுங்கிறவங்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். நான் சம்பாதிச்சது தானே, எனக்கு எப்படி நினைப்பு வருது, என்னோட நினைப்பு எப்படி போகுது, ஏன் வேர்வை, நான் கஷ்டப்பட்டது, நான் சம்பாதிச்சது, நான் எப்படி வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நினைப்பு வந்துருச்சு. நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த விஷயங்களை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். சங்கையானவர்களே, ஏன் தெரியுமா? இஸ்ராஃப் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு தண்டனை கொடுக்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட் என்ன என்று சொன்னால், சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, பாருங்க, வெளிநாட்டிலிருந்து வர்றாரு, பயணத்திலிருந்து வர்றாரு. வந்ததுக்கு பிறகு வீடு நல்ல அமைப்புல தான் இருக்குது. ஆனால் இவருக்கு அந்த கலர் பிடிக்கல, பால்கனி இவருக்கு பிடிக்கல, அந்த டிசைன் இவருக்கு பிடிக்கல. சங்கையான அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, நல்லா இருக்கிற வீட்டை இடிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலை, நல்லா இருக்கிற பால்கனி இடிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலை, அது இருந்தா இன்னொரு பத்து வருஷத்துக்கு தாங்கும். ஆனால் அதை வேஸ்டா உடைச்சிட்டு இடிச்சுட்டு அவர் ஜப்பான்ல அந்த மே அந்த அந்த மாடல்ல பார்த்தாலும் அந்த மாடல் இங்க வேண்டுமா? அது பிரான்ஸ் அந்த மாடல் அந்த வீடு பார்த்தாரா அதே மாடல் அந்த பால்கனி வேணுமா? பத்து லட்சம் ரூபாய் ஈஸியாக செலவு பண்ணி, எழுபது லட்சம் ரூபாய் ஈஸியாக செலவு பண்ணி தேவையில்லாத இஸ்ராஃபுகளை எடுத்து, மேலானவர்களே, அந்த எழுபது லட்சம் ரூபாயில ஒரு ஒரே ஒரு லட்சம் ரூபாய ஒரு குமரி காரியம், ஒரு பெண்ணுடைய திருமணத்துக்காக வேண்டி கொடுத்தால் அந்த குழந்தைகளுக்கு பிறகு அந்த அந்த பெண்மணிக்கு வாழ்ற காலம் எல்லாம் கிடைக்கக்கூடிய எல்லா அமல்களுடைய பங்கும் இந்த நபருக்கு கிடைக்குமா, கிடைக்காதா? அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்கணும். அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் நீ செலவு பண்ணிட்ட பரவாயில்லை, ஒரு ஒரே ஒரு லட்சம் ரூபாய ஒரு திருமணத்துடைய ஒரு ஏழை குமரிக்காக வேண்டி நீ செலவு பண்ணியிருந்தேன்னு சொன்னா அதனுடைய நன்மை எங்கேயோ போயிருச்சே. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு அந்த நினப்பு வரமாட்டேங்குதே சங்கையானவர்களே. இஸ்ராஃப் இஸ்ராஃப் தேவையில்லாத வழியில செலவு பண்ண காரணம், நான் கெத்தா இருக்கிறேன், நான் சம்பாதிச்சது, ஏன் வேர்வை நான் சம்பாதிச்சது.
என் காசு என் பணம் யார் என்கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நினைப்பு எப்ப வந்துச்சோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்த நிமிஷமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிடுங்கிடுவான். சங்கையானவர்களே, ஒரே ஒரு லேசா ஒரு நரம்ப லைட்டா சுருட்டிட்டான்னு சொன்னா போதுமானது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, நாம எங்கேயோ ஒரு நிலைமையில கோமாவுக்கு போய் சேர்ந்துருவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு நம்முடைய தேவைகள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க, தேவையுள்ளவர்கள். இன்னைக்கு நான் நல்ல விதமாக இருக்கிறேன், நான் நல்ல விதமா சம்பாதிக்கிறேன். ஆனா சங்கையானவர்களே, என் கூட பிறந்தவன் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். என்னை பெத்தவங்க இன்னைக்கு அல்லோல் பல்லோல் பட்டு கிடக்குறாங்க. என்னுடைய குடும்பத்தினர்கள் செதஞ்சு போய் நிக்கிறாங்க. அவர்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை. அதுலேயும் சிலர்கள் கேட்பதற்கு கூச்சப்பட்டு கொண்டிருப்பாங்க, சிலர்கள் கேட்கவே மாட்டாங்க. அப்ப அவர்களுக்கெல்லாம் நாம என்ன மாதிரி எல்லாம் உதவி செய்யணும்? மேலானவர்களே, உண்மையான நான் ஒரு முஃமின் என்று சொன்னால், நான் அல்லாஹுக்கு பயந்த ஒரு அடியான் என்று சொன்னால், நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் கண்ணியமானவர்களே, என்னுடைய குறைஞ்சது அட்லீஸ்ட் என்னுடைய குடும்பத்துடைய சென்சஸ் ஆவது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னுடைய குடும்பத்துடைய நிலைமைகளாவது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். என் நானாவுக்கு என்ன சம்பாத்தியம், எப்படி இருக்கிறாரு, என் தம்பி எப்படி இருக்கிறாரு, என் தங்கச்சி எப்படி இருக்கிறாங்க, என்னுடைய குடும்பத்தினர்களை இவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன லெவல்ல இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தர்களை பத்தி நம்ம விளங்கிட்டோம் என்று சொன்னால் இவர்களுக்கு நம்ம கொடுத்தாலே போதுமானது. அல்லாஹு தஆலா அளப்பெரும் சதக்காவாக அதுல கபூல் செய்வான். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார், வஆத்திதல் குர்பா ஹக்கஹு வ மின சபீல். உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு முதல்ல கொடுங்க, குடல்வாழ் ஜனத்துக்கு முதல்ல கொடுங்க. வஆத்திதல் குர்பா ஹக்கஹு, உனக்கு ஹக்கு இருக்குது, உனக்கு கடமை இருக்குது அவங்களுக்கு செய்யறதுக்காக. நீ அவங்கள விட்டுட்டு பால்கனியை கட்டுறேன், டாய்லெட்டை கட்டுறேன், ரோட போடுறேன்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம சங்கியானவர்களே தேவையில்லாத இஸ்ராஃபுகளை நாம் எடுத்து போட்டுக்கிட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் பட்டினியில் இருக்கிறாங்க, சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம குடும்பத்தினர்களே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் ஹை லெவல்ல இருக்கிறேன், நான் இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கிறேன் சங்கையானவர்களே, குடும்பத்தை யாரையுமே நான் கவனிக்கல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்க, கடினமான வார்த்தைகள் அல்லாஹ் தஆலா சொல்றான். வலா துபத்திர் தப்தீரா, வேஸ்டா வீண் விரயம் செய்யாதீங்க, வேஸ்டா வீண் விரயம் செய்யாதீங்க. வலா துபத்திர் தப்தீரா, அல்லாஹுக்கு அது பிடிக்காது, பிடிக்காது. சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். அடுத்ததாக தன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யாரு வீண் விரயம் செய்யறாங்களோ, யார் இஸ்ராப் செய்யறாங்களோ, இன்னல் முபத்திரீன் கானு இஹ்வான ஷயாத்தீன், அவர்கள் ஷைத்தானுடைய நண்பர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லல, ஷைத்தான் கூட பழகுறவங்க அல்லாஹ் தஆலா சொல்லல, ஷைத்தானுடன் இருப்பவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லல.
கானு இஹ்வான ஷயாத்தீன், இவர்கள் ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள், சகோதரர்கள். யார் யார் வேஸ்டா செலவு பண்றாங்களோ, யார் வேஸ்டா இஸ்ராஃப் செய்யறாங்களோ, இவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ப்ரூஃப் பண்ணிட்டான் சங்கையானவர்களே. எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்தது அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், அல்லாஹ் கொடுத்ததுல நீ செலவு பண்ணு. இன்னைக்கு நான் சொல்றேன்ல, நான் கஷ்டப்பட்டது, நான் சம்பாதிச்சது, நான் வேர்வை செஞ்சது, நான் சொல்றேன்ல, இவ்வளவு காலமா நான் பாடுபட்டு சம்பாதிச்சது, அந்த வார்த்தை அல்லாஹுக்கு பிடிக்கல. அல்லாஹ் சொல்றான் அன்ஃபிகோ மிம்மா ரஸக்னாக்கும், அல்லாஹ் போட்ட பிச்சை உனக்கு, அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத் உனக்கு, அல்லாஹ் கொடுத்த நிஅமத் உனக்கு, அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து செலவு பண்ணு. நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல, ஒரு நரம்பு லைட்டா பிடிச்சு சுருட்டுட்டா எங்க இருந்து சம்பாதிப்ப? மேலானவர்களை சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. எனவே யாரெல்லாம் தேவையில்லாம இஸ்ராப் செய்யறாங்களோ, யாரெல்லாம் வேஸ்டா செலவு பண்றாங்களோ, அல்லாஹ் தஆலா ஒரே வார்த்தையாக சொல்லிட்டான், இஹ்வான ஷயாத்தீன், அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டான். மேலானவர்களே, எனவே எங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நம்மள்ட்ட மிதி மிஞ்சி செல்வாக்கு இருக்குது என்று சொன்னால் அந்த செல்வாக்குகளை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் இஸ்ராப் செய்து விடக்கூடாது சங்கையானவர்களே. முதலாவது என்னுடைய குடல்வாழ் ஜனத்தை பார்க்கணும், என்னுடைய குடும்பத்தை நான் பார்க்கணும். இரண்டாவது ஏழைகளை நான் பார்க்கணும், இரண்டாவது ஏழைகளை நான் பார்க்கணும். மூணாவது என்னுடைய ஊர்க்காரர்களை நான் கொஞ்சம் பார்க்க வேண்டும். யார் யாரெல்லாம் என்னுடைய அந்த தரத்துக்கு கீழே இருக்கிறாங்களோ, ஜக்காத்து பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறாங்களோ, அந்த சென்சஸ் என்னுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் சங்கையானவர்களே, என்னுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இருக்கும் பட்சத்துல என்னுடைய பணம் இஸ்ராஃபாக போகாது, என்னுடைய பணம் வீண் விரயமாக போகாது. அல்லாஹ் எந்த வழியில செலவு பண்றானோ அந்த வழியில நான் செலவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாப்பான். ஒரே ஒரு நபரை மட்டும் நாம வாழ்வாதாரத்துக்கு ஏற்றாற்போர் நாம் அவர்களை அமைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நபருடைய துஆ போதுமானது சங்கையானவர்களே. சந்ததி சந்ததிகளாக அந்த துஆ நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது தான் சதக்கத்துல் ஜாரியா. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிறைய நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த நிஅமத்துகளை கொண்டு அல்லாஹுக்காக நாம செஞ்சு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நல்லோர்கள் கூட்டத்துல நாம் அனைவர்களும் சேர்ந்து நல்லருள் புரிய ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.